வளர்வது.
இந்த RSS BJP பொறுத்தவரை இன்று இந்த வளர்ச்சி என்ற பெயரிலே ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் தான் அடித்தளமாக கொண்டிருக்கிறார்கள். நகர்ப்புறத்திலே இருக்கும் நடுத்தர வர்க்கத்தினரை தன்னுடைய பரப்புரை வர்க்கமாக கொண்டிருக்கிறது. வலைதளங்களில், முகநூலில் எல்லாம் மோடி ஆதரவாளர் இருக்கிறார்கள். துணிச்சலாக அலுவலகங்களுக்கு கூட மோடியை ஆதரிக்க சொல்லி அந்த அலுவலகங்கள் இருக்கும் பிளாக் ஸ்பாட்லாம் மோடி ஆதரவாக எழுதுவான், ராகுல் ஆதரவாக எழுதுவான். நம்ம ஏதாவது உள்நாட்டில் இருக்க நம்ம போராட்டத்தை பற்றி ஆதரவாக எழுதினாதான் don't know politics பேசாதீங்க அப்படின்னுவாங்க. ஆனால் இவன் வந்து அது நம்ம ஏதோ ஒரு படத்தை வந்து பெரியார் படத்தை வச்சுட்டு போகிறதுக்கோ அம்பேத்கர் படத்தை வச்சுட்டு போகிறதுக்கோ அதுக்கு தான் நம்ம அப்படியே கூசிக்கிட்டு பயந்துகிட்டு இருப்போம். அவன் மோடி படத்தில் ஒரு டிஷர்ட் போட்டு போகிறதுக்கோ இல்லை காரில் நம்ம இதை மாடிஃபை பண்ணணுன்ற எழுதிட்டு போகிறதுக்கோ அவன் யோசிக்கிறதே கிடையாது. ஆளுமர்க்க சக்திகள், இது மாதிரி பிற்போக்கு சக்திகள் வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை எடுத்துட்டு போறதுக்கோ, அதை பத்தி ஆஃபீஸ்ல கேன்டீன்ல பேசுறதுக்கோ இல்லை இதுல அவங்க வேல பேசுறதுக்கோ பயப்படுறதே கிடையாது. நம்ம தான் வந்து இதை பேசுறதுக்கு ஐயோ என்ன ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி இது பண்ற ஒரு நிலைமை இருக்கு. தோழர் கதிரவனும் ஒரு நடுத்தர வர்க்க பின்னணி பார்த்தோம்னா ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர் தான். அவர் தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர். அந்த பின்னணியில் இருந்தால் இந்த நூலை எழுதியிருக்கிறார். மற்றும் கதிரவனோடு இணைத்து சொல்ல வேண்டும் என்றால் இந்த எங்களுடைய ஊடக அணி, அது தமிழ் வலைப்பூவில் எழுதுகின்ற ஊடக அணி இந்த நூல் உருவாக்கத்திலே ஒவ்வொரு கட்டுரையாக அது பதிப்பிக்கப்படுவதற்கு முன் ஒரு சரிபார்த்தலுக்காக வரும். அது ஒரு தமிழ் ஊடக அணியை பொறுத்தவரை 24 மணி நேரத்தில் அவர்கள் அதை சரிபார்த்து விடுவார்கள். தோழர் சையத், தோழர் நற்றமிழன், ஜெயபிரகாஷ், வினோத், நால்வர் முக்கியமாக அதை சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டவர்கள். நான் அந்த மின்னஞ்சல் லூப்ல இருப்பேன், மெயில் லூப்ல இருப்பேன். அவங்க அதை சரிபார்க்கிற வேகமும் அதில் வர திருத்தங்கள் அவர்கள் போடு அவர்களுக்கும் நடக்கும் உரையாடலை நாம் அதில் பார்க்க முடியும். அதில் இருக்கும் உற்சாகத்தை பார்த்தால் நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். விறுவிறு விறுவிறு என்று வேலை நடக்கும். அது வந்தவுடன் ஒரு 4-5 சரிபார்த்தல் கருத்துக்களை சொல்ல உடனே ஒரு மரபும் உண்டு. ஒரு விமர்சனமோ இல்லை இந்த இடத்தில் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்டுரையாளரும் அதை மாற்றுவார். அது அப்படி ஒரு நடைமுறை அந்த ஊடக அணிக்குள் உண்டு. மிக உற்சாகமாக எழுதப்பட்ட கட்டுரைகள் இவை. அந்த காரணத்தினால்தான் எளிய நடையிலே ஒரு புத்துணர்ச்சியோடு இந்த கட்டுரைகள் இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். தோழர் கதிரவனை பாராட்டி அவரை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாம் கற்றுக்கொள்ள, இளைஞர்களாகிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிரம்பவே இருக்கிறது என்று இங்கு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த கட்டுரை தொகுப்பை எழுத வைத்தவர்கள் யார்? மோடி மயம், நமோ, I support நமோ என்று தினம் தினம் என்னுடைய மதிய உணவு இடைவேளையின் போது 10 நண்பர்கள் சுற்றி உட்காந்துட்டு சொல்லுவாங்க, மோடி தான் வரப்போறாரு, மோடிக்கு தான் ஓட்டு போடணும், காங்கிரஸுக்கு மாற்று மோடி தான், இப்படி தினம் தினம் என்னை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து ஏதாவது பண்ணணும்னு எழுத ஆரம்பிக்க வச்சாங்க.
அதுக்கு முன்னாடி தகவல்கள் திரட்டுறது வந்து ரொம்ப எளிதாக இருந்தது. ஏன்னா 98ல் பயங்கரவாத குண்டு வெடிப்பு நடந்தது வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர். அவங்க அங்கே எப்படி என்ன பண்ணாங்க, என்ன இன்னும் எப்படி செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மோடியை சப்போர்ட் பண்ற இவங்க யாரு? நமோ அப்படின்னு மோடி அழைக்கிற கும்பல் அவங்க தான். குஜராத்தில் வளர்ச்சி வந்திருக்குதுன்னு சொல்றவங்க அவங்க தான். இன்டர்நெட்ல அரசியல் பேசுறவங்க பெரும்பாலும் அவங்க தான். காலையில ஜாகிங் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு இன்டர்நெட்ல உடனே செக் பண்ணி அப்டேட் போடுறவங்க அவங்க தான். அவங்கள தான் இந்தியா டுடே சொல்லிச்சு சைபர் ஹிந்துக்கள், இன்டர்நெட் ஹிந்துக்கள்னு சொல்லிச்சு. எப்படி வந்தாரு மோடி? 2004லையும் 2009லையும் பாஜக படுதோல்வி. இந்துத்துவ அரசியலை முன் வச்சு, இந்துத்துவ கொள்கைகளை முன் வச்சு அவங்க வெளியே முகமே காட்ட முடியாது. 2002 படுகொலைகள், குஜராத் படுகொலைகள் வந்து அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இதை வந்து யாருக்கு அதிகமாக தெரிஞ்சிருந்தது அப்படின்னா படித்த நடுத்தர வர்க்கம் வந்து இதை பத்தி அதிகமாக அறிஞ்சிருந்தது. அவங்க மனதை மாற்றணும் அப்படிங்கும்போது யாரை கையில் எடுக்கிறது அவங்களுக்கு தெரியல. சமீப 2-3 ஆண்டுகளா காங்கிரஸ் கட்சி மேல ஓயாத ஊழல் குற்றச்சாட்டுகள். அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வராத நாளே இல்லை. அந்த நேரத்துல தான் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது, நாட்டோட இயற்கை வளங்கள் வந்து நாட்டு மக்களோட சொத்து, எந்த தனிநபருக்கும் கிடையாதுன்னு. இப்படி இன்னொரு பக்கம் யாரு கையை பிசைஞ்சிட்டு இருக்கா, என்ன பண்றது தெரியாமன்னு பார்த்தா காங்கிரஸோட உதவி கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற கார்பரேட் அவங்க வராங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தரை முன்னாடி கொண்டு வர வேண்டியிருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்ப யோசிச்சு வர்றதுதான் வந்து குஜராத் பாணியினால வளர்ச்சிங்கிற அமைப்பு முறை. அவங்க முன்னிறுத்துற மனிதர் தான் வந்து மோடி. மோடி வந்துட்டா தேனாரும் பாலாரும் ஓடும் அப்படிங்கிறாங்க. நமக்கு நம்ம நாட்டோட அத்தனை வியாதிகளுக்கும் தேவையான அந்த ஒரே மாத்திரை மோடி அப்படிங்கிறாங்க. யாருக்கானவர் இந்த மோடி? 2002 மோடி குஜராத் முதலமைச்சராக வந்தபோது 76.5 மில்லியன் அமெரிக்க டாலர் சொத்து வச்சிருந்த ஒரு ஆள் இப்போ இந்த மார்ச் மாதத்துல 8.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வச்சிருக்க அதானிக்கானவர் மோடி. குஜராத் வளர்ந்துருச்சு, இவர் வந்தா தான் இந்தியாவே வளரும்னு சொல்ற அம்பானிக்கானவர் மோடி, மிட்டலுக்கானவர் மோடி, நமக்கானவர் இல்லை. இந்துத்துவ கொள்கைகளை விட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. யார் சொல்றாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த இன்டர்நெட் இந்துக்கள் தான். இவங்களுக்கு பாஜகவை பத்தியோ RSS பத்தியோ இந்த இந்துத்துவ அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறத பத்தியோ எந்த கவலையும் இல்லை. வருமானம், நுகர்வு, வர வருமானத்தை நம்ம வந்து செலவு செய்யணும், எப்படி வாழ்க்கையை கொண்டாடணும் அப்படிங்கிறத பத்தி மட்டுமே கவலைப்படுற இவங்க தான் வந்து மோடி வந்து இந்துத்துவத்தை கைவிட்டுட்டாரு, வளர்ச்சி தான் அவருக்கு முக்கியம் அப்படிங்கிறவங்க. இவங்களோட பெரும்பாலான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஊழல் இருக்குது, ஊழலை தவிர வேற எந்த பிரச்சனையுமே இல்லையா, ஊழலும் இருக்குது இங்க. அதனாலதான் இவங்க வந்து மோடியை முன்னாடி வைக்கிறாங்க. மோடியை முன்னாடி வைக்கிறவங்களுக்கு நாங்கள் பல தர ஜான்சன்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் டேட்டா கொடுங்க டேட்டா கொடுங்க, அவங்ககிட்ட இல்லை, அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க.
இவர்கள் வந்து ஐயா மீதா பாண்டியன் பேசும்போது சொல்லியிருந்தாரு, இவங்க வந்து தலித்துகளை வந்து குறி வச்சும் காய் நிறுத்துறாங்க அப்படின்னு. ஆமா, கோயம்புத்தூர் பக்கம் வந்து பெரும்பாலும் இந்துத்துவ கொள்கைகள் அடிப்படையில் அரசியல்படுத்தப்படுறவங்க யாருன்னா தலித்துகள் தான். இவங்களோட வன்முறை வெறியாட்டங்கள்ல பயன்படுத்தப்படுறவங்களும் அவங்க தான். அவங்களை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. 1924 காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் வந்து பெரியார் சொல்றாரு, வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு. 1925 RSS உருவாக்குறாங்க. RSS உருவாக்குறதுக்கான ஒரு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுக்கும் பிராமணர் அல்லாதவருக்குமான பகை அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு நோக்கத்தை சொல்றாங்க. இவங்க வந்து என்னோட கட்டுரையிலேயே நான் சொல்லியிருப்பேன், இவங்களோட வீச்சு வந்து தேர்தல் வாக்கு வங்கி அரசியல் அடிப்படையில் வேணா ரொம்ப கம்மியா தெரியலாம், ஆனா மற்றபடி நெட்வொர்க்கிங்ல வந்து இவங்க பயங்கரமா இருக்காங்கன்னு. ஆமா, 1992 பாபர் மசூதி இடிப்பும் போது ராமாயணத்தை எப்படி கொண்டு வந்து எல்லா வீட்டு தொலைக்காட்சிகளையும் பூத்துனாங்களோ, இப்ப இவங்க குழந்தைகளை கூட வர்றதில்ல, குழந்தைகள்லாம் சோட்டா பீம் பாக்குது. காங்கிரஸ் பிஜேபிக்கும் பெருத்த வேறுபாடு இல்லை. ஆனா வந்து அதை யாரும் சொல்ல, அப்ப காங்கிரஸ் ஓட்டு போடுன்னு சொல்றீங்க அப்படிங்கிறதான் வந்து பெரும்பான்மையானவர் கேட்கிற முதல் கேள்வி. இங்க காங்கிரஸ் ஓட்டு போடுன்னு யாரும் சொல்லல. ஏன்னா 1984 சீக்கிய படுகொலை நடந்த போது ராஜீவ்காந்தி சொன்னாரு, ஒரு ஆலமரம் விழும்போது நிலம் சில அதிர்வுகளை தாங்கத்தான் சந்திக்கத்தான் செய்யும்னு. அதையே தான் 2002 மோடி சொன்னாரு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு. அதை நம்ம மறுத்துற முடியாது இல்லையா? இவங்க வந்து 2002 நின்றாங்களா? 2008 வந்து கந்தமால் வன்முறை, கந்தமால் இருக்க பழங்குடிகளை வந்து மதம் மாறக்கூடாது அப்படின்னு சொல்ற இந்த அமைப்பு மதமாற்றம் செஞ்சாங்க. பின்னாடி அவங்க வன்முறை நாட்கள் ஓய்ந்த பிறகு அவங்க பின்னாடி அவங்க விரும்பின மதத்துக்கு போயிட்டாங்க. 2008 இது நடந்துச்சு. அதே 2000 இது குறிப்பிட்ட இவங்களோட தொடக்கம் என்னன்னு இவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க நம்ம அதிலிருந்து மறைக்க விரும்புறாங்க. அதனாலதான் வந்து ஆதிவாசிகள் பழங்குடிகள்னு பேரை உபயோகப்படுத்தாம எந்த RSS BJP துண்டறிக்கை எடுத்து பாருங்க, இவங்க வனவாசின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த மேக்கிங் ஆஃப் அ முஸ்லீம் டெரரிஸ்ட்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு, அவர் ஆவணப்படம். அதுல வந்து வினய் கட்டியார் சொல்லியிருப்பார், இந்த உலகமே இந்துக்களுடையது, இவங்க வந்து இந்த உலகத்தோட தொடக்கத்துல இவங்க மட்டுமே இருந்தாங்க அப்படிங்கிறதான் நிறுவ வராங்க. அதனாலதான் இவங்க வந்து ஆதிவாசிகளை வந்து ஆதிவாசிகள்னு சொல்றதில்ல. ஏன்னா ஆதிங்கிறது தொடக்கத்தை வந்து இவங்க தொடக்கத்திலிருந்து இருந்தோங்கிற இவங்களோட கூற்றை வந்து அது கேள்விக்குள்ளாக்கிரும். அதனாலதான் இவங்க வனவாசின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து மதவெறி பூசிக்காத பாஜக, பாஜக வந்து மதவெறி பூசிக்காத இல்லை, மதவெறியை மறைச்சிட்டு முன்னாடி நிற்கிறாங்க. இவங்க வந்து மதவெறியை மறைக்க முயற்சி பண்ணி முன்னாடி நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால நம்ம தேர்தல் கடந்தும் இந்த முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு சிற்றொலி பதிப்பதிலிருந்து Save Tamils இயக்கத்தின் சார்பாக ஒரு சிறு துரும்பு தான் இந்த மோடி வெளிச்சங்கள் நிலையம் புத்தகம். நன்றி, வணக்கம்.